வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்ன வீடியோனா, மங்களூரில் வந்து டன் கணக்கில் கனவா பிடிச்சது, அப்புறம் வந்து நடுக்கடலுக்குள்ளே பசி ஏற்றிட்டு போனது, இது எல்லாத்தையுமே பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவில் அங்கே என்ன அப்படின்னு சொல்லி அந்த தகவலை ஃபுல்லாக நான் சொல்லுவேன். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள்.
பாருங்கள், இந்த வீடியோ வந்து நம்ம இப்போ மங்களூரில் எடுத்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். மங்களூரில் டன் கணக்கில் கனவா பிடிச்சது. இது வந்து மங்களூரில் நம்ம தம்பி ஒருத்தவன் நமக்கு எடுத்து அனுப்பிவிட்ட வீடியோ தான். முதல்ல அந்த தம்பிக்கு ஒரு நன்றியை சொல்லிவிட்டு, இந்த போட்டில் எத்தனை டன் கனவா பிடிச்சிருக்காங்க, இந்த கனவாவை பிடிச்சிட்டு வந்து இதை கரையை இறக்கி அதை எப்படி விற்கிறாங்கன்னு வரைக்கும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். இதில் என்னென்னா, வேலைகள் வந்து மங்களூரில் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா டன் கணக்கில் மீன் பிடிப்பாங்க, பெரிய லெவலில் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. அதனால் அவங்க மீன் பிடிக்கும்போது அந்த வீடியோ எடுக்க முடியல. ஆனால் மீனை பிடிச்சதுக்கப்புறம் எடுத்து அனுப்பியிருக்காங்க. கேட்டதுக்கு அந்த தம்பி அப்படி தான் சொன்னான், ஏன்னா நாங்களே கூலிக்கு போய்கிட்டு இருக்கோம், எங்களை வீடியோ எடுக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. ஏன்னா மங்களூர் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் உள்ள போட்டுங்கன்னா நம்ம போகிறோம்னா நம்ம சொந்தக்காரங்க மாமா மச்சா சித்தப்பா பெரியப்பா இப்படி யாருடைய போட்டாவது இருக்கும். அப்போ கொஞ்சம் அனுசரித்து எடுக்க விடுவாங்க. மங்களூருன்னு சொல்கிறதுல போனால் அங்கே வே வேறு ஒருத்தவங்க போட்டால் தான் இருக்கும். அதில் நம்ம அதிகபட்சம் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. சும்மா சின்ன சின்ன கிளிப்பு அந்த கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இருக்கிற டைங்களில் அப்படி எடுப்பாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி பாடை அந்த மீனை கிளப்பி அதை உருவுனதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அந்த போட்டில் இருந்து எடுத்தது தான் இது. ஆல்ரெடி வந்து பாடு வாங்கிட்டாங்க. பாடு வாங்குறதுன்னா என்னென்னா, கடல்லேருந்து வலையை இழுத்துட்டாங்க. இழுத்து இந்த இந்த பாடு வந்து இவ்வளோ ஒரே பாட்டில் இவ்வளோ சரக்கு வந்திருக்கு, இவ்வளோ கனவா மீன் எல்லாமே வந்திருக்குது. அடுத்த பாடு கடலில் இறக்கிட்டாங்க. மங்களூர் தொழில் முறையினாலே மேக்சிமம் அவங்க கடலுக்கு போனாங்கன்னா இருபது நாள்லேருந்து இருபத்தஞ்சு நாள் முப்பது நாள் அப்படி தங்கி மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. எப்படின்னா அவங்களுக்கு வந்து கடலுக்கு போவாங்க, கிட்டத்தட்ட நிறையா செலவு பண்ணுவாங்க. ஒரு கடலுக்கு போகணுன்னா மூணு லட்சத்தில் இருந்து நாலு லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணுவாங்க. மேக்சிமம் அவங்க வந்துட்டு ஒரு எட்டு லட்சத்துலேருந்து பத்து லட்ச ரூபாய்க்காவது மீன் பிடிச்சா தான் கரை திரும்புவாங்க. ஏன்னா இதில் வந்து பதினஞ்சு பேர் கடலுக்கு போவாங்க. பதினஞ்சு பேருக்கும் ஒரு மாதம் சம்பளம் மாதிரி ஒரு மேக்சிமம் ஒரு இருபதாயிரம் ரூபா கால்குலேட் பண்ணாலே ஒரு பதினஞ்சு பேருக்கு அவங்களுக்கு ஒரு ரெண்டரை லட்சத்துலேருந்து ஒரு மூணு லட்ச ரூபா தேவைப்படும். அப்போ செலவு பண்ணுறது ஒரு மூணு நாலு லட்சம், ஆட்களுக்கு ஒரு மூணு நாலு லட்சம்னாலும் அப்போ போட்டுக்காரங்களுக்கு ஒரு மாதம் அவங்க வந்து கோடி ரூபா முதல் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு பத்து ஒரு ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபாவது கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறனால இந்த தொழில் வந்து ஒரே நாளில் கடலுக்கு போயிட்டு வரமாட்டாங்க. அங்கே எல்லாம் மாத கணக்கில் தான் கடலுக்கு போவாங்க. போயிட்டு வந்து அவங்களுக்கு நட்டமே இல்லாமல் இருக்கிற பட்சத்தில் தான் கரையவே வருவாங்க. அது வரைக்கும் கடலில் தங்கி மீன் பிடிப்பாங்க. அந்த மாதிரி மீன் பிடிக்கும்போது அவங்களுக்கு வந்து திடீர்னு அதிக கனவா ஏறிடுச்சு கடல்லையே. ரொம்பவே நல்ல அதிகமாக ஃபாரின் எக்ஸ்போர்ட் பண்ணுற ஓட்டு கனவான்னு சொல்லுவாங்க. அதை வந்து சிஎப் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். இந்த கனவா வந்துக்கிட்டு இதோடைய கனவாவில் ஓடு மாதிரி ஒன்று இருக்கும் முதுகில். அந்த இது வந்துக்கிட்டு அந்த ஓட்டு வந்து அந்த ஓட்டுக்குள்ளே உள்ளதை இந்த பறவைகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க. நம்ம நிறையா வீடியோவில் சொல்லியிருப்போம். அந்த ஓட்டு கனவா தான் இவங்களுக்கு நிறையா ஏறி இருக்குது. பாருங்கள், அதை வந்துக்கிட்டு எடுத்து அதை எடுக்கிறாங்க. இந்த பாடில் அவங்களுக்கு நிறையா ஓட்டு கனவா அந்த மீன் வந்தனாலேயே அந்த வீடியோவை எடுத்து நமக்காண்டி அனுப்பியிருக்கிறாங்க. உண்மையிலே இந்த கனவா நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஏன்னா இந்த கனவா வந்து அதிகபட்சம் லோக்கல் மார்க்கெட்டுக்கு கொண்டு வர மாட்டாங்க. வந்தாலும் இதுலேயே சின்ன சைஸ் இருக்கும். அது ஒன்று வந்து இரநூறு கிராம் முந்நூறு கிராம் அந்த சைஸில் இருக்கிறத கொண்டு வருவாங்க. ஆனால் இதில் உள்ளது எல்லாமே ரெண்டு கிலோ மூணு கிலோ அந்த மாதிரி உள்ளது தான் இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், இவங்க மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிற போகும்போது கடலில் ஒரு கப்பல் போகுது. அந்த கப்பலில் வந்துக்கிட்டு நிறையா பஸ்ஸை வந்து இந்த ஸ்கூல் பஸ்ஸு வேணும் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஏற்றிட்டு போகுது போய்கிட்டு இருந்தாங்களா. அதையும் நமக்கு வீடியோ எடுத்து காமிச்சாங்க. ஏன்னா கடலில் வந்து அந்த சரக்கு கப்பலில் வந்துக்கிட்டு நிறைய கண்டெய்னர் கண்டெய்னர் ஏற்றிட்டு போகிறத நம்ம நிறையா தடவை வீடியோக்களில் பார்த்துருப்போம். ஆனால் இதில் பாருங்கள் எவ்வளவு வேணும். அந்த பஸ்ஸு இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்கூல் பஸ் மஞ்சள் கலரில், அந்த பஸ்ஸை அந்த கப்பலில் ஏற்றிட்டு போ போச்சான். அதை வந்து உடனே பார்த்துட்டு அந்த பையங்க வந்து நமக்கு இதை பார்க்க ஐயோ பஸ்ஸெலாம் ஏற்றிட்டு போகிறாங்களே அப்படின்னு அதை அந்த அந்த கிளிப்பையும் நமக்கு வீடியோவாக எடுத்து அனுப்பி விட்டான். இதை நம்ம மக்களுக்கு நம்ம காட்டணும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி அந்த லக்கத்தில் வந்துக்கிட்டு அதையும் நம்ம உங்களுக்கு காமிக்கிறோம். பாருங்கள், இந்த மாதிரி கடலில் வந்து நம்ம அவங்க மாத கணக்கில் மீன் பிடிக்கிறனால அவங்க ரொம்ப ஆழத்துக்கு போவாங்க. ரொம்ப ஆழத்தில் போய் தான் மீன் பிடிச்சா தான் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த மாத கணக்கில் போகிறனால அவங்க வந்து ஆழ்கடலுக்கு போகிறனால ஆழ்கடலில் நிறையா சரக்கு கப்பல் வந்து நிறையா போய்கிட்டு இருக்கும். நிறையா சரக்குகளை ஏற்றிக்கிட்டு, இது எனக்கு தெரில இது எங்கே போகுது, ஸ்டேட்டு விட்டு ஸ்டேட்டு போதா இல்லை வேறு நாட்டுக்கு போதா, அதை பற்றி எனக்கு தெரியலை. நம்ம கண்டிப்பாக அதை பற்றி தெரிஞ்சேன்னா உங்களுக்கு கேட்டு நான் சொல்கிறேன். இல்லைன்னா உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சால் அதை வந்து கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது நம்ம த நம்ம நாட்டில் உள்ள இந்த ஸ்கூல்களில் தானே அதிகபட்சம் மஞ்சள் கலரில் பஸ்ஸுகள் இருக்கும், ஸ்கூல் பஸ்ஸுங்க அந்த மாதிரி தான் அதில் தெரியுது அந்த அதில் பார்க்கும்போது. அதே மாதிரி இவங்க ஒரு மாதத்துக்கு போகிறதுக்கான சாப்பாடுக்கான எல்லா உணவு தேவை, தண்ணி, ஒரு மாதம் அவங்க குளிக்கிறதுக்கான எல்லா தேவையுமே கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா அதனாலேயே இந்த போட்டு வந்து சகல வசதிகளோடு இருக்கும். இப்போ அவங்க பிடித்தாங்கல்ல அந்த கனவாவை வந்து கரையை வந்துக்கிட்டு விற்பனைக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து இதுக்கு வந்து மங்களூரை சேர்ந்த அங்கே உள்ள ஓனர்கள் தான் இருப்பாங்க. இதுக்கான அவங்க வியாபாரிகள் இருப்பாங்க. அவங்க அந்த மங்களூர் அவங்க போட்டுக்கான வியாபாரிகள் இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து இதை கொடுப்பாங்க. இதை வந்து ஆனால் என்னென்னா முதல்ல மங்களூரில் அதிகமாக மீன் பிடிக்க போகிறதுக்கு வந்து நம்ம தமிழ் மக்கள் தான் அதிகமாக போகிறாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழர்கள் அளவுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு இந்தியாவில் இல்லை, உலகத்திலே ஆட்கள் கிடையாது. அதனால தான் எல்லா ஸ்டேட்லேயுமே தமிழர்கள் மீன் பிடிக்க போவாங்க. தமிழர்களுக்கு நல்ல முக்கியத்துவம் இருக்கும். காரணம் ஏன்னு கேட்டால் கடலை ரொம்பவே அறிஞ்சு நுணுக்கமாக இருக்கும். நீங்கள் மங்களூர்லாம் எடுத்துக்கிட்டால் நிறையா பேர் வந்து நம்ம தமிழர்கள் தான் அந்த போட்டுக்கு டிரைவராக போவாங்க. டிரைவர்னால் அந்த போட்டையே கடலுக்கு கொண்டுட்டு போகிற கேப்டன் சொல்லுவாங்க. இப்போ போட்டுக்கான இன்வெஸ்டர் முதலாளி வந்து ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க கடலுக்கே போக மாட்டாங்க. ஆனால் டிரைவர்னு சொல்கிறவங்க தான் கடலில் போய் எந்த எங்கே போனால் மீன் பிடிக்கலாம், எதில் வலை வச்சா என்ன மீன் வரும், எவ்வளோ நேரம் வலையை இழுக்கணும், என்னென்ன மீன்கள் பிடிக்கலாம், என்ன நீரோட்டம் இருந்தால் என்ன வ மடியை கடலில் இழக்கணும், தண்ணி க கலக்காக இருந்தால் என்ன பண்ணணும், தெளிவாக இருந்தால் என்ன பண்ணணும், எத்தனை எத்தனை அடி ஆழத்தில் எவ்வளோ ரூப் ரோப்பு இழக்கணும், மடி கிழிஞ்சா மடி எப்படி கட்டணும், அப்படி கடலை பற்றி ஆயிரம் விஷயங்கள் இருக்குது. நம்ம கடலில் போனால் ஒரு போட்டை எடுத்து போட்டால் கடலில் போய் வலையை விரித்தா மீன் வந்துடும்னா கண்டிப்பாக அது சான்ஸே கிடையாது. அந்த மீனை பிடிக்கிறதுக்கு ஒரு தெளிவு வேணும்னு சொல்லுவாங்க. அது கடலை அறிஞ்சவங்கனால தான் முடியும் அப்படின்னு நிறையா சொல்லுவாங்க. எங்கள் மீனவர்கள் பாசையில் சொல்லணும்னா கடல் கூராளி அப்படின்னு சொல்லுவாங்க. கடலை வந்து அந்த கடல் கூரை வந்து அறிஞ்சவங்க தான் கடல் கூராளி. அவங்க தான் மீன் பிடிக்க முடியும், தொழில் பண்ண முடியும். இப்போ ஒரு போட்டிலேயே பதினஞ்சு பேர் பேன போனாலும் அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தா அந்த அந்த போட்டுடைய கேப்டன். இப்போ இந்த இந்த போட்டில் வந்து கடலுக்கு போகிறாங்கன்னா மற்ற எல்லாருக்கும் ஒரு ஒரு பங்கு கொடுக்குறாங்கன்னா கேப்டனுக்கு ரெண்டு பங்கு கொடுப்பாங்க. இப்போ ஒரு சாதாரண சாதாரண ஆளுக்கு வந்துக்கிட்டு இருபதாயிரரூவா சம்பளம் கிடைக்குதுன்னா கேப்டனுக்கு வந்து நாற்பதாயிரரூவா சம்பளம் கிடைக்கும். அந்த கேப்டன் சொல்கிறத விட டிரைவர்னு சொல்லுவாங்க எங்கள் ஏரியாவில்.
ஆ நெட் நெட்டு சரியா இருக்கு, சரியா இருக்கு.
ஐயோ, ஆ அப்படிதான். ரவின்னு வரும்போது இப்படி வச்சு நின்னா சூப்பராக இருக்கும்.